நான் உங்களோட பிறந்த மாதிரியே வருவேன்.
கொஞ்ச தூரம் போய் கலக்குது ப்ரோ.
எப்படி மாலை போடுறாங்கடாப்பா, என்னடாப்பா ஒல்லி என்னாலும் கிள்ளி மேலே இருக்கிறான், பின்னால் இருக்க கமராமேன் ஒருத்தர் இருக்காங்க. எங்களால் எது முடியுமோ அதை நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்கறது தானே. அதெல்லாம் அது எல்லாமே எங்களோட சகோதரங்கள், ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நல்லதுக்கு.
நுவரெலியா டிஸ்ட்ரிக்ட் போவீங்க?
வருவேன் வருவேன், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே, நான் நடக்கைக்குள்ள எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் எனக்கு ஆரோக்கியம் தான்.
ஆரோக்கியம்
என்னத்துக்கு நான் பக்கப்படுறது?
பேருந்து பிடிச்சு வந்தோம் தெரியுமா?
முதலே மேலே ஏறுவோம்னு ஆசைப்படுறேன். நண்பன் கொழும்பிலிருந்து வந்திருக்கிறார். இருக்க இருபத்தைந்து மாவட்டங்களும் நடந்தே ஒப்புடன்.
ம்
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்களும் சுகமா இருக்க வேணும். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நாங்கள் இப்போ nallur கந்த சுவாமி முன்றில் நின்று கொண்டிருக்கோம். என்னத்துக்காண்டியான நாங்கள் நின்று கொண்டிருக்கோம்?
கதிரதராதபடியா நிற்கிறேன்.
கதிர. சரி சொல்லுங்க சொல்லுங்க,
ஏன் நிற்கிறவன்டா, இவர் வந்து போக போறார் இருபத்தஞ்சு ஆ
எங்க போறேன்? எங்க போ?
இருபத்தஞ்சு மாவட்டத்துக்கும் போக போறார். சரிதானே, நடந்து போக போறார். அது முக்கியமான விஷயம், நடந்து போறார்.
ம்
அப்போ அவர் அனுப்ப வந்தாங்க, கவனமாக அனுப்பி திருப்பி வரைக்கும் கவனமாக கூப்பிட்றதுக்காக.
ம்
ஆ நான் என் சார்பில் இந்த சங்கத்தின் தலைவர் அலசினை அனுப்பி விடுறேன்.
ம் அலசன் வாங்க.
வாழ்த்துக்கள். ஆ, இல்ல போய் போய் போய்
மிச்சவங்க அந்த தொப்பி எல்லாம் வச்சுக்கிறான், போக போறான். டே
இல்ல
ஆ சூப்பரா இருக்கு தம்பி.
இல்ல போற நாளைக்கு பன்னெண்டு பதினோரு மணிக்கு இது பிரியோசனப்படும்.
ஓ நாளைக்கு நாளைக்கு இல்லை நாளண்டைக்கு நாளைக்கு.
நாளைக்கு தான் இது நேரமா விளங்கும் உனக்கு. ஆ நாளைக்கு ஆ நாளைக்கு நிற்க தான் போறீங்க.
ம் இலங்கையில் இருக்க இருபத்தைந்து மாவட்டங்களும் நடந்தே ஒப்புடன்.
ம்
அதாவது எந்த காரணம் கொண்டும் முடிஞ்ச அளவுக்கும் எந்த ஒரு வாகனத்திலும், அதாவது சாப்பாடு வாங்கக்கூட வாகனத்துல நான் ஏறக்கூடாது.
வேற ஏழாது வேற
ஏறினா கூட
வேற மாட்டோம், இவரை விட மாட்டோம்.
ஏழா
எதிர்கட்சிக்கார நிப்பாட்டி வச்சுக்கிற எல்லா இடத்தையும்.
இல்லை, நான் ஒரு நான் போயில, எல்லாம் கேன்சல், எல்லாம் இதாக்கியாச்சு. எந்த காரணம் கொண்டும் நான் வாகனத்தில் ஏற முடியாது. முடிஞ்ச அதாவது நடந்துதான், என்ன எங்கே போனாலும் நடந்து தான் நான் போய் ஆகணும்.
அந்த கடைசி வரையும் இந்த காலால தான் இங்கே வந்து சேரணும்.
இருபத்தஞ்சு
எங்கே தொடங்கினீங்க அங்கே வந்து முடிக்கணும்.
அவச அவசர சிகிச்சை பிரிவு நம்பர்ல இருக்கு.
அதுக்கு அது அவையல் அதுக்கு நான் நடந்து போயில.
இல்லை இல்லை, அதுக்கும் நடந்தான் போகணும்.
அது
கண்டக்டர் வீடியோ எடுத்து போட்டு தான்
மாதிரி இதுக்கான நோக்கத்தை அலெக்சன் நீங்க சொல்லுங்க, என்னதுக்கான நான் போறேன் நீங்க சொல்லுங்க, என்னதுக்கான நான் போறேன்?
ஆ
அலசின் போக போறது அலசின் போக போறது வந்து உடம்பு குறைக்க, இவன் போக போறது மத நல்லக்கதுக்கு.
நான் சொல்றேன் நான் சொல்றேன்
ஓ ஆ
நட்ட மரத்தை பாக்குறதுக்கு
நட்டமரம் காட்டுவேன் இடைக்குள்ள.
அதாவது வந்து இந்த பயணம் என்னத்துக்காண்டின்னா வந்து மனிதர்கள் எல்லாமே வந்து நாங்கள் சரிசமந்தான். அந்த மதங்களாலும் மொழிகளாலும் தான் வேறுபட்டு காணப்படுறோம். மற்றபடி எல்லாருமே வந்து சரிசமன் என்ற ரீதியில் ஒரு நல்லிணக்க சமாதான நடைபவனியாக தான் இந்த நடைபவனி அமைய போகுது.
ம் அப்படித்தான். அதை விட நான் மிச்ச மிச்சம் இருக்குதானே, விட்ட மிச்சம், அதாவது அந்த மரம் நட்டுட்டு வந்தேன் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. அதாவது சைக்கிளில் போய் இருபத்தஞ்சு மாவட்டங்களும் போகணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பதினாறு மாவட்டங்கள் வந்து பதினாலு மாவட்டத்தில் நான் மரம் நட்டு நான் ஒவ்வொரு மாவட்டத்திலையும். ஆனால் மலை சார்ந்த இடங்களில் நான் நட முடியாமல் போயிட்டுது. அந்த விட்ட மிச்ச குறையை நான் நிறைவேற்றிட்டு வரணும் இந்த முறை, அதுக்காண்டியும் போகிறேன். அதுவும் ஆ தேயிலை கொஞ்சம் பிடிங்கன்னு வரட்டு வரைக்கும்
கொஞ்சம் தேயிலை கோப்பியை நட்டுட்டு வந்தா அடுத்த முறை போய் அடுத்த முறை போய் அறுவடை செய்யலாம்.
அங்க இருந்து மரம் எனக்கு ஆசையா இருக்குப்பா. அப்ப ட்ரை பண்ண
வாங்குறேன். இங்கே வேறு தான் நாலு பேருங்க இருக்கா இங்கே அப்படி தூரம் இருந்து காட்டு.
இவரை காட்டுங்க வடிவா, எல்லாரும் உண்மையா காட்டுங்க, இவரை காட்டுங்க.
காட்டு ஆள.
சேர்ந்து நின்றவங்க பார்க்க நினைச்சிட்டாங்களா?
நான் காய்ச்சல் வேற வந்திருக்கேன்.
இது எங்க இருந்து வாரு, எங்க இருந்து வாரு இப்ப?
வேட்டியை காட்டி போட்டாங்களா?
இதான் ப்ரோ தேசிய விட ப்ரோ.
யாரும் வேட்டியை காட்டி போட்டாங்களா?
ம்
சரி, நீ இதை முடி காய்ச்சி.
சரி, கதைச்சு முடிச்சாச்சு. நாங்கள் அப்படியே நடப்பயணத்தை ஆரம்பிக்க போறோம்.
ஆ ஓ கவலை போற மாதிரி போயிட்டு வாங்க.
ம்
ஆனா இது மட்டும் உடுப்பு, வேற உடுப்பு இல்லையா?
உடுப்பு அங்கே பேக் பெரிய இது ஒன்று
ஆனா ஒன்றுக்கு யோசிக்காங்கண்ணா.
பேக்கில் கிடக்காங்க.
இது என்னப்பா
பேக் ஒன்று இருக்குது.
லாலா, அவரையும் சேர்த்து நடத்திடுவோம் கொஞ்சம்.
பேக்கார ஓடிட்டானுங்க. அந்த பேக்கு காட்டையில நான் என்ன இருக்கு எங்க அந்த பேக் பேக்காரா?
லாலா
பேக்கு
அப்படியே நடக்கும்.
அந்த பின்னால வேறங்க ஒரு பேனர் ஒன்று தொங்குது, வேறங்க பெரிய பேனர் ஒன்று.
இந்த பேக் தான்.
மூவாயிரம் கிலோ
ஓகே சரி ப்ரோ, வாழ்த்துக்கள்.
ம் நன்றி நன்றி சகோதரம்.
வெற்றிகரமா போயிட்டு வாங்க.
எப்படி அலிசன் இடையில நடக்க வாங்க சரியா?
என்னண்டாலும் அலசுனா காடிங்க போனேன்.
கட்டாயம் கட்டாயம். நாங்கள் இவ்வளவு நாள் நாங்கள் பிரிஞ்சிருக்க
அப்புறம் வருவேன் நடக்க.
ம்
மாட்டோம். இடையில கட்டாயமே வந்து சந்திப்போம்.
அதான்
உங்க நண்பர்களை மேலும் இணைய விரும்பினா இணையலாம், எதுவித தடைகளும் இல்லை.
ம் இணையலாம், ஒரு எந்த தடைகளும் இல்லையா?
ஓகே ப்ரோ, சரியா, பாய்.
பாய், பத்து ரூபா போயிட்டு வரேன்.
பத்திரமா போயிட்டு வாங்க. வா, மூணு மாசத்துக்கு பிறகு சந்திப்போம்.
ம்
எப்படி திருப்பி திருப்பி.
ஓகே.
ம்
ஓகே ப்ரோ, வாழ்த்துக்கள்.
நன்றி சகோ.
கதைக்கிறவங்க சொன்னா இருப்பாங்க, இதே மைண்ட் பண்ணாங்க.
எல்லாருமே எங்க கதைக்கிறார்களும் கதைக்கிறார்கள் எல்லாருமே எங்க நட்புகள் தான்.
நீங்களும் வேற லெவல் ரெக்கார்ட் பண்ணணும். எங்களை சார்பில் வாழ்த்துக்கள். சரியா?
ம்
கொடியெல்லாம் வேற லெவலில் இருக்கு ப்ரோ. நீங்க திரும்ப வரைய பெரிய ஒரு சாதனையா படைச்சிட்டு வரணும் ப்ரோ. வாழ்த்துக்கள் ப்ரோ.
என்னோட என்னோட சேர்ந்து சில நேரம் அந்த சின்ன பொடியா இருக்கான், சரி நான் அவனும் சாதனை படைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஆறு.
என்னன்னு சில நேரம் பஸ் ஏறான்னு தெரியாது.
ஒரு மூணு இதுதான் கண்டாக்ட் நாங்கள் நம்பர் சொல்லுங்க.
ஓ நம்பர் சைபர் எழுபத்தி ஏழு.
அடிங்க.
இங்கே பாதுகாப்பு எப்பயுமே இருக்கும்.
ஓ நன்றி நன்றி.
உங்களுக்கு இருபத்தி நாலு மணி தானே இருக்கும். சரியா? நாங்கள் எல்லா இடம் இங்கேருந்து கிளிநொச்சிக்கு அனுப்புவோம் மெசேஜ், உங்களோட ஊருக்கும் அனுப்புவோம் மெசேஜ்.
ம் ம்
சரியா?
நானே
எப்பயுமே இருக்கும் உங்களோட பாதுகாப்பு.
கண்டிப்பா.
சரி,
ஓகே, நன்றி அண்ணா.
வாழ்த்துக்களை.
எனக்கு இருக்கிறது எனக்கு தான்.
சந்தோஷம் அண்ணா வந்தது. ஜோஜோ தானே நீங்கள் வந்தீங்க.
உங்களுக்கு எப்போ எனக்கு வாழ்த்துக்களை.
ஓகே, நன்றி.
மைக்கை போட்டாச்சு, வாங்க ப்ரோ, நாங்கள் செய்கிறோம்.
ஓகே. ஆ ஓ
ஹாய் ப்ரோ, என்ன கதை?
வணக்கம், எப்படி இருக்கீங்க? நண்பன் கொழும்பில இருந்து வந்திருக்கிறார்.
நான் வந்துக்கிறேன். நான் நேற்றே கால் பண்ணி படத்துறை செட் ஆகாம நீ தான் சின்ன மிஸ் ஆகிட்டு இவர் எங்களோட சோமி போக்கு வச்செல்லாம் கொடுத்த வீடியோலாம் பார்த்தோம்.
ம் ம் பார்த்துட்டீங்களா?
அழகிரி. நீங்கள் இந்த பயணத்தை இங்கேருந்து இந்த nallur கோயில் தான் ஸ்டார்ட் பண்ணீங்கண்ணா.
nallur கந்தசுவாமி ஆலயத்திலேருந்து இப்போ நான் இன்றைக்கு பரந்தனு போக போகிறேன்.
எப்படி உங்களோட ரூட்டாமே போகுது ரூட்?
பரந்தனிலேருந்து மன்னர், மன்னார்லேருந்து வவுனியா, அதுக்குள்ள இந்த கரையால தான் வர போகிறேன். அதாவது இங்கால் கரையில் இங்கால் கரையால வந்து ஏன்னு சொன்னால் அந்த மலைய பக்கம் இருக்குதானே, மலைய பக்கத்தில் ஒரு வேலைக்கு, அதாவது மழை காலத்தில் மாட்டு போகிறேன்னு சொன்னால் மண் சரிவுகள் அந்த காரணங்களால் முதலே மலை ஏறுவோம்னு ஆசைப்படுறேன்.
அவ ரூட் மலை மலையாத ஃபெஸ்ட்டோட ஏறிட்டு ஐக்கி போகிற இந்த ரூட்டை கொஞ்சம் மேலோட்டமாக ரூட்டை சொல்கிறேன், எப்படி வரும்?
ரூட் ரூட்டு இதில் மேப் இருக்குதா?
என்ன பிளான் பண்ணியிருக்கீங்களா இல்லாட்டி? ஓ
ஆ இங்கே இதில்
ஓ
ஆ வலிக்கிறேன் வலிக்கிறேன்.
ஓ
யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, இங்கால இது மன்னர், வவுனியா, இங்கால இது என்ன இடம்?
ஓ
இதில் பெரிய சின்ன மேப்பாக இருக்கிறதால விளங்குது இல்லை எனக்கு.
ஓ சின்ன ஓ அப்போ நான் நான் ஓ ஓ ஓ
இப்படியே போய் இப்படியே வந்து இதெல்லாம் கவர் பண்ணிட்டு வந்து இந்த குருநாள் போய் குருநாள்ல இருந்து இப்படி இதுக்கால ஏறி இதுக்கால சுழண்டு இப்போ இந்த இதுக்கால கொழும்பு வந்து களுத்துறை அப்படி இதுக்கால வந்து இதுக்கால போய் இப்படி இதுக்கால வருவேன்.
ஓ ஆ சரி.
எப்படி சார் இருபத்தி அஞ்சு டிஸ்ட்ரிக்டும் நடக்கிறேன்னு சொல்லிக்கிறாரு. அதே மாதிரி நடக்கிறது நான் எங்களோட எல்லா ஸ்ரீலங்கா ஃபுல் எல்லாம் சேர்ந்து எங்களோட ஃபாலோவர்ஸ் எல்லாரும் சேர்ந்து நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனக்கு என்ன நம்பிக்கை இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். என்ன என்ன நம்பிக்கைன்னு சொன்னா இந்த உறவுகள் இருக்கிறதாலே எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ஓ நம்பிக்கை இப்போ எல்லாம் செட் ஆகிறீங்க. இவர்கிட்ட வீடியோஸும் போடுவார், டிக்டாக்லேயும் அப்லோட் தருவார், அப் இவர் டிக்டாக்லேயும் அப்டேட்டை தந்து கொண்டு இருப்பார். அதே போல் யூடியூப்ல வீடியோ வைக்க தமிழ் ப்ரோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
வீடியோ அதுல என்ன எடுத்து நல்லா பறக்கும்.
நீங்கள் உங்களோட பிளான் எப்படி? யூடியூப்ல வீடியோஸ் போடுற ஒரு நாள் வீட்டு ஒரு நாள் மாதிரியா இல்லாட்டி எப்படி
என்ன இருந்து
ஆ டெய்லி வரும். அதாவது இன்றைக்கு எடுத்தது நாளைக்கு வரும்.
டெய்லி? ஆ இன்றைக்கு எடுத்து ஆ நாளை அந்த மாதிரி யூ டிக்டாக்ல
அப்போ அந்த மாதிரி டிக்டாக்ல எங்கே நிற்கிறோன்னு அங்கே அப்டேட் கிடைக்கும்.
ஆ எங்கே நிற்கிறோம் அங்கே அப்லோட் கிடைக்கும். அப்படி கரெக்டாக டிக்டாக்ல பேஸ் பண்ணி வீடியோ போட வாங்க.
ம் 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 ம்
அப்படி டிக்டாக்ல தான் என்னோட நிறைய உறவுகள் பார்ப்பாங்க.
இந்த தலைவர் தொப்பியை காட்டு, உங்களுக்கு ஒரு தொப்பி தர போறோம்.
என்ன
உங்களுக்கு நாங்கள் இன்னொரு தொப்பின்றதுல புறம் தருவோம், கழட்டுங்க.
ஆ வணக்கம்.
அன்பு பெருசு அக்கா போட்டுருங்க அக்கா. அக்கா ரெண்டு மணி பயணம் செஞ்சு வந்தவ ரெண்டு பஸ் பேருந்து பிடிச்சு வந்தோம் தெரியுமா?
கையை தட்டுங்க.
நன்றி நன்றி. அண்ணன் போடுவோம்டா.
என்ன இதே இருக்காங்க என்ன
நான் வெக்கப்படல.
தமிழ் ப்ரோ இருக்கா என்ன கிளிப்
என்னத்துக்கு நான் வெக்கப்படுறது?
இங்கே நானும் வந்து தமிழ் ப்ரோ மாதிரி உடம்பெல்லாம் குறைச்சி வரலாம்ன்ற ஒரு முடிவில் இருக்கிறேன்.
என்ன என்னண்டா ப்ரோ, நானும் மொத்தமாக தான் இருந்தேன். நான் இப்போதான் ஓரளவுக்கு.
நானும் பாருங்க பாருங்க இங்கே பாருங்க, நான் உங்களை விட படு மொத்தமாக இருக்கிறேன்.
ஆ அப்படித்தான் நானும் இருந்தேன். நான் இப்போ மெலிஞ்சு ஓரளவுக்கு மெலிஞ்சு இருக்கிறேன் நான்.
ஓரளவுக்கு இல்லை ஐயா, இங்கே பாருங்க இட்டும்பு மாதிரி இருக்கெல்லாம்.
ம் இருமையில தச
நானும் வந்து எனக்கு கொஞ்சம் ட்ரைனிங் தருவீங்க, எல்லாம் பயனெல்லாம் முடிச்சா பிறகு.
இல்லை நான் நீங்கள் அந்த பயணத்தை பாருங்க. இல்லை நான் ஆரோக்கியமான ஆரோக்கியமான சாப்பாடு காட்ட முடியுமோ தெரியல.
ம்
நான் நடக்கல எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் எனக்கு ஆரோக்கியம் தான்.
ஆரோக்கியம் தான் அது சரி.
ம்
அது மாதிரி இல்லாமல் வேறு லெவலில் எல்லாத்தையும் முடியுங்க. அடுத்தடுத்த அப்டேட் வந்து உங்களோட யூடியூப் சேனலில் எல்லாம் Tamil bros YouTube channel YouTube Tamil bros YouTube channel உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நான் சொல்லித்தான் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை.
எல்லாத்துலேயும் போட்டுட்டு இருப்போம்.
அதுலேயும் உங்களோட அப்டேட் தாங்க. டிக்டாக்லேயும் போகிறோங்க, நாங்கள் எல்லாரும் காத்திருப்போம். முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணி கொண்டே இருப்போம். முடிஞ்ச அளவில் ஃபுல் சப்போர்ட் நாங்கள் பண்ணுவோம் ப்ரோ. வாழ்த்துக்கள் ப்ரோ. சரியா, சந்திப்போம்.
நன்றி நன்றி சகோதரா.
கொஞ்சம் லேட்டாக போட்டு மன்னிச்சிடுங்க, அது வேண்டாம்.
ஓகே ஓகே. ம்
ஓகே.
ஆ இவ டிக்டாக்ல டிக்டாக்ல போடுங்க காய்ஸ்.
ஓ
பாருங்க யார் ஈகிறாரு.
வணக்கம். ஒரே கலர்.
ஒரே கலர் சேம் சேம் பப்பி சேம். நான் வந்து சரி nallur கோயில் ஈகிறோம், தமிழ் போடிக்கிறாரு. தமிழ் வந்து ஃபுல் ஸ்ரீலங்கா இருபத்தஞ்சு டிஸ்ட்ரிக்ட் நடக்க போகிறாரு. என்ன சொல்ல நினைக்கிறீங்க எங்களோட ஃபாலோவர்ஸ்?
அதாவது உங்களுக்கு அதாவது என்ன ஆசை இருக்குதோ, அதாவது நல்ல ஆசைகள் என்ன இருக்குதோ அதை முயற்சி எடுத்து முடிச்சு ஆகுங்க. அதாவது யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி யோசிக்காதங்க, நீங்கள் முயற்சி எடுங்க.
கேட்காது அதுதான்.
இன்றைக்கு பிறந்த மட்டும்தான் நடக்க போகிறோம். முதல் நாள் மட்டும் தான் நான் அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
ஓ அப்போ நைட்டும் நடந்து படுமே நான் கொஞ்சம்
மற்றபடி ஓ அதுதான் இந்த டைம் தேர்ந்தெடுத்தேன் நான்.
ஃபர்ஸ்ட் முதல் நாள் வந்து பறந்த நாள் நடக்க போகிறாரு. நைட்டு நடப்பார்.
ம்
தொடர்ந்து இவர்கிட்ட சேனலில் இவர்கிட்ட சேனலில் தொடர்ந்து அப்டேட் வந்து கொண்டிருக்கும். நான் மென்ஷன் பண்ணி வைக்கிறேன், தெரியாதவங்க பாருங்க, தெரியாம ஈகாது. எலகிரி வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி சார், நன்றி நன்றி.
நன்றி. பயணம் தொடர்ந்து செட் ஆகும்.
பிரகாஷ்
ஒரு போட்டோ எடுத்து விடுங்க. படம் பிடிச்சு விடு, பிடிச்சிட்டு படம் கண்டு
என்ன என்ன நீங்க சமாளிக்கிறீங்களா இல்லை நீங்கள்?
வகை மயிலும் நம்ம எனக்கு வந்து பிடிச்சிட்டு நானும்
எஸ் என்ன ம் ஓகே.
நடந்து உங்களோட முடியும்.
ம் போ பைக்.
நாளைக்கு நான் போயிடுவேன். யூடியூப் தொடர்ந்து பார்த்துட்டு இருப்பேன்.
ம் நான் ஓகே, சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஓ கண்டிப்பாக.
நான் ஹட்டன் உங்களோட டிக்டாக் பேஜ் பார்த்தேன் நான்.
ஆ
அதான் அந்த ஆல் the best.
நன்றி சார், நன்றி.
ஓ, நூறிலே வருவீங்கல்ல?
ஆ வருவேன் வருவேன் கண்டிப்பாக கண்டிப்பாக.
நூறிலே டிஸ்ட்ரிக்ட் போவீங்கல்ல? அப்போ வாங்க, அங்கே மீட் பண்ணுவோம்.
ஓகே சரி. ம் ம்
அப்போ இந்த ஃபோட்டோவை காட்டுவேன். All the best.
Okay நன்றி.
என்னண்டு உங்களுக்கு இந்த ஒரு ஆர்வம் வந்தது, இந்த ஒரு எண்ணப்பாடு?
ஆர்வம் கனகாலமாக இருந்தது, இப்போ தான் செயற்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குது.
நீங்கள் முந்தையே சொல்லி கொண்டு தான் இருந்த நீங்க என்ன?
ஓ கனகாலமாக சொல்லி கொண்டிருக்கிறேன். இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலே சொல்லிக்கிறேன், ஒன்றரை வருஷத்துக்கு மேலே சொல்லி கொண்டிருக்கிறேன்.
ம் அப்ப நீங்கள் என்னத்துக்காக இப்ப வந்து யாழ்ப்பாணத்திலேயே இப்பட விடம் இருக்கக்கூடியதா இன்றைக்கு வந்து ந- nallur கோயிலுக்கு முன்னுக்கு இதை ஆரம்பிச்சுக்கிறீர்கள்?
அதாவது நான் போகிற பயணத்தில் இதில் பின்னால் பாருங்க, அதில் எழு அதாவது இலங்கையில் எல்லா மதம் ரீதியாகவும் நாங்கள் இனம் அதாவது மொழி ரீதியாக பிரிஞ்சிருக்கிறோம். இந்த வேற்றுமையிலும் ஒரு ஒற்றுமையை அந்த ஊக்குவிக்கிறதுக்காண்டி இந்த சமாதான நாடை பயணம் கொண்டு போகிறேன்.
இப்ப நீங்கள் உங்களை அந்த சிலாக்கள் வந்து விமர்சனமா வந்து கொப்பி கொப்பின்னு சொல்றாங்களே என்ன, அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆ ஆ அதெல்லாம் எல்லாமே எங்களோட சகோதரங்கள், ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நல்லதுக்கு.
நல்ல மாதிரி அண்ணா வாழ்த்துக்கள்.
ம் நன்றி.
நீங்கள் போய் நல்லபடியா வெற்றியா வரணும்.
ம்
பிஎஸ்கே தமிழா இன்றைய தினம் நான் அதிகாலை கூறியிருந்தேன், நான் அஞ்சு மணிக்கு யாழ்ப்பாணம் போகிறேன்னு சொல்லி. என்னென்னு யாழ்ப்பாணத்துக்கு போய் தான் சொல்லுவேன்னு சொன்னேன். நான் என்ன காரணம்னு சொன்னால், நான் சோமி ப்ரோவை மீட் பண்ணியிருந்தேன் நான். ஆனால் இருவரும் தமிழர்கள். ஆனால் எங்கள் அண்ணா வந்து போகிற பயணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இருபத்தைந்து மாவட்டங்களை வந்து உள்ளடக்கிய மூவாயிரம் கிலோமீட்டர் ஆன பயணமாக இருக்குது. அதுக்கு முதலாவது நான் வந்து கிழக்கு பல்கலைக்கழகத்தில் அத்தனை விடயங்களையும் வந்து முன்வைக்கிறேன். நான் எங்களுடைய ஒரு சகோதரம் செல்லக்குள்ளே வந்து நான் வந்து முதலாவதாக வீடியோ எடுக்கணும் என்று தான் நான் ஆசைப்பட்டு வந்தேன். நான் அந்த வகையில் அண்ணாவோட கதைப்பம். வணக்கம் அண்ணா.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்ல சுகம், என்ன ஞாபகம் இருக்குதா?
ஓ ஞாபகம் இருக்கு.
ஓகே அண்ணா, இப்போ உங்களோட பயணம் எப்படி திட்டமிட்டுருக்கீங்கன்னு மட்டுமே எனக்கு சொல்லுங்கள்.
அதாவது பாதையை கேட்குறீங்களா? இல்லை
ஓ, பயண பாதை எப்படி இருக்குதுன்னு சொல்லு.
பயண பாதை நான் இங்கேருந்து பரந்தன் போய் பரந்தன்ல அப்படி கொழும்பு பக்கம் வந்து இங்கே மலையாள ஏறி அப்படி அந்த மாதிரி வர்றது.
ஆ இப்போ இந்த பயணம் வந்து கிட்டத்தட்ட எத்தனை நாட்கள் எடுக்கும்னு நினைக்கிறீங்க?
நாட்கள் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. என்னென்னு சொன்னால் இது மலையேற்றங்கள் எல்லாம் இருக்குது. ஆகையால் நாங்கள் நடக்கிற ஸ்பீடெல்லாம் குறைய சான்ஸ் இருக்குது. குறிப்பிட்டு சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்சு நூறு நாட்களுக்கு மேல் எடுக்க சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்னென்னு சொன்னான்னா நிறைய விமர்சனம். நான் உங்களுடைய கமெண்ட்ல இருந்தால் நிறைய விஷயங்களை பார்த்துருந்தேன்னா நிறைய ரிப்ளை வந்து நீங்கள் கொடுத்துருந்தீங்க. நீங்கள் இப்போ என்ன விஷயம்னு சொன்னால் மக்களை உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். என்னென்னு சொன்னால் ஆரம்பத்தில் ஒரு பயணம் வந்து வெற்றி அடைஞ்சிருக்குது. அதே போல் எங்களோட உறவு வந்து இந்த இடம் பயணம் வந்து மேற்கொள்கிறார். நீங்கள் ஆரம்பத்தில் எவ்வளவு ஆதரவு கொடுத்தீங்கன்னு சொல்லி நான் கண்ணூடாக பார்த்துருக்கிறேன். அதே ஆதரவு அண்ணா வந்து கிழக்கு பல்கலைக்கழகத்தை வந்து வரும்பொழுது வந்து நாங்கள் வந்து வழங்குவோம் இருக்கிற மாணவர்களாகிய. அதே போல் நீங்களும் அண்ணா ஆ பயணம் வந்து ஆரம்பித்ததுலேருந்து நீங்கள் உங்களுடைய வரவேற்பை வந்து வழங்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அண்ணா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் வந்து உங்களை சந்திச்சதில்
சந்தோஷம் சந்தோஷம் எனக்கு.
சரி அண்ணா, ஓகே, நன்றி. அ- அண்ணோட பயணத்தை நாங்கள் பார்த்துருப்போம். நான் கிட்டத்தட்ட இங்கே வந்து ஒரு மணிக்கெல்லாம் வந்துட்டேன். ஒரு மணிலேருந்து இங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் நான் அண்ணாவை பார்க்கணும்னு சொல்லி.
அவ்வளோ நேரமா
எப்படியாச்சும் கட்டாயம் பார்க்கணும், பார்த்துட்டு தான் போய் அஹ், போகணும். என்னென்னு சொன்னால் எனக்கு நாளைக்கு எக்ஸாம் இருக்குது, நாளை மறுநாள் வந்து எக்ஸாம் இருக்குது.
கிழக்கிலேருந்து வந்திருக்கிறீங்க.
ஓ, அங்கேருந்து தான் வந்திருக்கிறேன் உங்களை பார்க்கணும்னு சொல்லி.
அம்மா சந்தோஷம்.
அதுக்காக தான் நான் வந்தேன் நான்.
ம்
அஹ், நன்றி அண்ணா உங்களை பார்த்ததுல.
சந்தோஷம் எனக்கு.
ஓகேண்ணா, நன்றி நன்றி.
ஓகே ஓகே, நன்றி சார்.
வாழ்த்துக்கள்.
ஓ
இருந்தபடியும் கருத்தும் போனோம்.
கருத்து போகிறேண்ணா.
இப்போ நீ என்ன என்ன கலரில் வர வரியா வேற என்ன அப்படியா?
எங்கே அழைச்சிட்டேண்ணா? இன்றைக்கு ரிஸ்க் எடுக்கிறேன். நான் ரிஸ்க்குன்னு சொல்லல, ஏன்னா ஏற்கனவே டெய்லி நடந்து கொண்டு இருக்கிறதால உங்களுக்கு தெரியும், டெய்லி காலம் மூலம் நடக்கிறேன் நான்.
ஆ
அதால் அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இன்றைக்கு முயற்சி செய்ய போகிறேன்.
இன்றைக்கு அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர்.
அது இன்றைக்கு மட்டும்தான். ஏன்டா ரெண்டு நாள் நாளைக்கு போய் நான் பிறந்தில் நின்றுடுவேன், அதுக்கு அடுத்த நாள் தான் திருப்பி போவேன்.
ஆ அங்கே பெரிய திட்டம் ஒன்று இருக்கு பாருங்க, இயற்கையோட சேர்ந்த ஒரு
திட்டமிடல் ஒன்று நடக்க போது அந்த திட்டமிடலுக்காண்டி இன்றைக்கு அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர். ஏன் இந்த நேரத்தை நான் தேர்ந்தெடுத்தேன்னு சொன்னால், இந்த நேரத்தில் நடந்தால் இரவு இரவு நடக்கலாம். அதாவது வானத்தில் ஏறி போகிறனோ இல்லை ஒன்று நீங்கள் பார்க்குறதுக்கு ஒரு இது ஒன்று இருக்கும், ஆப் ஒன்று ஸ்ட்ராவான்னு சொல்லி, அதை ஒன் பண்ணி போட்டு நடந்ததுன்னு சொன்னால், அதாவது tamil bros ஒன்று ஒரு இது ஒன்று இருக்குது, அதில் போய் ஸ்ட்ராவா ஒன் பண்ணி போட்டு தமிழ் ப்ரோஸை சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ கிலோமீட்டர் நடந்தது எல்லாமே யாரும் பார்க்கலாம்.
இதுல எல்லாம் என்ன இருக்கு இதெல்லாம் காட்டுங்க.
இதில் nallur கோவில் இருக்குது, இந்த நாலு மத தலங்களும் இருக்குது.
ஆ ஆ இருபத்தஞ்சி மாவட்டம் மூவாயிரம் கிலோமீட்டர்.
ம் ம்
பின்னுக்கு என்ன வச்சுக்கிறீங்க பாடகு?
பின்னுக்கும் அதே மாதிரி தான், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
பெரிய ஒரு திட்டமிடல் முறையோட இதெல்லாம் தொடங்கியிருக்காங்க எல்லாம். சரி, நீங்கள் திரும்பலாம், இனி திரும்பலாம்.
திரும்பலாம்
அம்மா ஒன்றும் சொல்லலையே அண்ணா தம்பி எல்லாம்.
இல்லை, அது கனகாலமாக கேட்டு கொண்டு இருக்கிறேன். கேட்டு கொண்டு இருக்கிறதால அந்த பயம்ன்றது மட்டும் இருக்கு.
ஆ
ஆனால் அவைகள் ஒத்துக்கொண்டுட்டு நான் போவேன்னு சொல்லி, ஏனெண்டா கனகாலமாக அவைகள் தடுத்து தடுத்து வச்சிருந்த வேண்டாம்.
ஒரு கதையும் இல்லை.
நான் இந்த பிளான் கனகாலமாக இருக்குது எனக்கு.
ஆ ஆ இப்போ அவன் தடுக்காம இல்லைண்டா அவன் அங்கே நிற்கணும்.
ஏன் தடுக்க இல்லாது தெரியும் தானே என்ன காரணம் மட்டும்.
அம்மா பார்த்துட்டு அடிப்பாங்க, என்னடா செய்ய,
இங்கே நின்றா தடுத்துருப்பி, நம்ம இவர் வெளிநாட்டில் இருக்கிறதால தடுக்கல.
தடுக்கல அது. அப்படியா? ஆ என்ன மாதிரி ஆதரவெல்லாம் இருக்கும், என்ன மாதிரி ஏற்பாடுகள் அங்கே அங்கே போகிற இடத்துலையும்
என்ன மாதிரி என்றா அது மக்கள் ஆதரவு கண்டிப்பாக இருக்கும்.
அங்கெல்லாம்?
இவர்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
ஆ அங்கேயும் இந்த வருஷம் போய் மரம் நட போகிறீங்க இப்போ இந்த முறை போய்க்க?
வேற இல்லை, எல்லா மாவட்டங்களும் நான் மிச்சம் மிச்சம் மாவட்டங்கள் இருக்குது தானே. அதாவது மரம் வைக்காம போனேன் அந்த இடங்கள்ல மரம் நடுவேன். இன்னொரு கேள்வி கேட்கலாம், பச்சை மரம் இருக்கோண்டும் கேட்கலாம். நான் முடிஞ்சா காட்டுறேன். ஆனால் அந்த மரம் இருக்கோ இல்லையோன்றதை தாண்டி அந்த அதாவது எங்களோட உறவுகளுக்கு அந்த மரம் வைக்கிற எண்ணத்தை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த பயணம். ஏன்டா வித்தியாசமாக நடந்து போய் ஒருத்தன் மரம் நட்டுருக்கான்னு சொல்லிக்கல, அதை ஊக்குவிக்கிற தன்மையாக இருக்கும்.
சரி, nallur திருவிழா நடக்கிற இந்த நேரம் நல்லூரில் எந்த வாங்கணும் அப்படியே யோசனை நீங்கள்?
அதான் இதில் பாக்கிக்க தெரியுதானே, இன நல்லிணக்கம், மத நல்லிணக்கம்
அப்படியா? அப்போ இந்த கோயிலுக்கெல்லாம் போவீங்களா நீங்கள் போய்க்க?
அப்படி. ஆனால் போகிற பாதையில் இருக்கிற கோயிலெல்லாம் நான் பார்த்து கும்பிட்டுட்டு தான் போவேன். கோயில் பள்ளி வாசல் எல்லாமே கும்பிட்டுட்டு தான் போவேன் நான்.
ஆ ஆ கூட இருக்கிறாக்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க இந்த முடிவை பற்றி?
எல்லாமே சப்போர்ட் தான் தராங்க.
ஆ நாடகம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் நடக்கலாம் எல்லாம். என்ன எங்களால் எது முடியுமோ அதை நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறது தானே.
ம் ம் வெற்றிகரமாக இருபத்தஞ்சி மாவட்டம் நடந்து முடிச்சுட்டு வந்தா என்ன செய்வோம் இருக்கு?
இப்போ இருபத்தஞ்சி மாவட்டம் பண்ணால் கண்டி நுவரெலியா எல்லாம் போகணும் தானே?
போகணும்.
மலை பிரதேசம் குளிர் எல்லாம் கடந்து போகணும். சாத்தியப்படுமா உங்களோட?
சாத்தியம் தான் நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் நான் சைக்கிளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போய்க்கல ஒரு ஏற்றம் கொண்டு வரேன் நான். அதாவது கொழும்புல இருந்து குருநாகல் அந்த ஏற்றம் கொண்டு வரேன் நான். ஏறைக்குள்ள என்னால் உழைக்கலாம் இருக்கா, நான் தள்ளி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருந்தது. என்னால்
இறங்கி தள்ளி கொண்டு போகணும்.
இறங்கி தள்ளிட்டு போனேன் சைக்கிளை.
ஆனால் மலையேற்றம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் என்ன வேறலாம் காலனில் கொஞ்சம் ஒத்துழைக்கணும்.
நாங்கள் வரும்.
மலைக்குள்ளே வந்துடணும் திருப்பி. என்ன
ஆனால் என்னத்துக்காண்டி ஆரம்பத்திலே மலை இது மேலே பக்கம் போகணும்டா, இல்லாட்டி கிழக்கு மாநிலத்தை சுற்றி வரலாம். ஆரம்பத்திலே மலைக்கு போகிறதுக்கான காரணம் இருக்குது. இந்த மலை மலைகள் மற்றது மண் சரிவுகள் அப்படியா வர்றதுக்கு சார்ந்த சந்தர்ப்பம் இருக்குதானே, அதெல்லாம் தடுக்கிறதுக்காண்டி.
தனியாக போகிறீங்க, யாரும் கூட வர்றாங்களா?
ஒருத்தன் வாரண்டு சொல்லியிருக்கிறான், நம்ம இவ்வளோ தூரம் வாராண்டு. ஆனால் ஒல்லி என்னாலும் கிள்ளி மாதிரி இருக்கிறான். பின்னால் இருக்க கமராமேன் ஒருத்தன் இருக்கான், காட்டுங்க ஆளு.
இவரா? இவர் வரத்தான் வேணும் எப்படியோ.
உங்களோட கணிப்பு படி எத்தனை நாளில் முடிப்பீங்கன்னு நீங்கள் எதிர்பார்த்துக்கிறீங்க நார்மலாக?
எனக்கு தெரிஞ்சு சராசரி நூறு நாள், நான் நூறு நாள்னு நான் சொல்ல தெரியல என் உடல் நலத்தை பொறுத்து. ஆனால் முடிச்சுட்டு தான் வருவேன் ஒரு குறிக்கோளோட போய் கொண்டிருக்கிறேன்.
எப்படியே முடிச்சு தான் வருவீங்க?
எத்தனை நாள் சென்றாலும் என்ன நடந்தாலும் முடிச்சுட்டு தான் வருவேன்ட்டு குறிக்கோளோட போய் கொண்டிருக்கேன்.
இப்போ முடிச்சுட்டு வந்தால் பெரிய ஒரு வரவேற்புலாம் நாங்கள் ஏற்பாடு செய்யணும்.
அப்படியா?
ஓ முடிச்சுட்டு வந்தால் தானா? எல்லாத்தையும் வந்தவள்ள அப்படியே திருப்பி அனுப்பி விட்டுருவோம். மிச்சத்தை முடிச்சுட்டு வாங்க போயிட்டு
இல்லை, முடிச்சுட்டு தான் வருவேன், இல்லாட்டி
மற்ற யூடியூபர்ஸ் எல்லாரும் பொதுவாக வந்து ஒரு மாதிரி சொல்கிறதா, நீங்கள் சும்மா இருந்து உழைக்கிறீங்களா அப்படி இப்படின்னு எல்லாம் கதைக்கிறதானே. உங்களோட இப்படியா இந்த செயற்பாடு மற்றாக்களுக்கு ஒரு என்னன்னு சொல்கிறது, அந்த சொல்லுங்க,
ஒரு விழிப்புணர்வை உருவாக்குற விதமாக ஏதோ ஒரு
இப்போ யூடியூபர்னு சொன்னா சும்மா இருந்து உழைக்கிறதே இல்லை. ஒரு வீடியோ எடிட் பண்ணுற கஷ்டம் கணக்கு இருக்கு.
அது அவருக்கு தெரியாது,
அதில் அந்த ஃபீல்டுக்கு வந்த அப்புறம் தெரியும் நினைக்கிறேன்.
அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது வெளியிலேருந்து பார்க்குறாங்களுக்கு சும்மா இதுன்ற மாதிரி இருக்கும்.
சில நேரம் நித்திர தூங்கி தூங்கி எல்லாம் நீங்கள் எடிட் பண்ணியிருப்பீங்க. சில வீடியோக்குள்ளே அதாவது டக்குன்னு போடணும், சில சில விடயங்களை அதாவது ஃபங்க்ஷன்களை மிக்ஸ் பண்ணியிருப்பீங்களா, அப்படி கணக்கு விடயங்கள் இருக்குது.
எல்லாத்தையும் சேர்த்து தான் செய்யணும். இல்லை வாழ்த்துக்கள் சொல்கிறோம்.
ம் நன்றிகள். நீங்கள் வந்ததெல்லாம் நான் சந்தோஷம்
சந்தோஷமாக வெற்றிகரமாக முடிஞ்ச. அப்படியா? சந்தோஷம் மட்டும் சொல்லி மட்டும் நினைப்பாங்க. சரியா? நடந்துட்டு ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு இருப்போம்.
சந்தோஷம்.
இப்போ எங்களில் ஒரு ஆளாக நீங்கள் இப்படி செய்கிறதுக்கு உண்மையாக வாழ்த்துக்கள், நன்றி.
சார் நாங்கள் செய்யாட்டியும் வேறு ஒருத்தர் நம்மளை செய்கிறாங்க.
நன்றி, எனக்கு சந்தோஷம்.
வாழ்த்துக்கள். தொடர்ந்து போங்க. ஏதாண்ட அடியும் ஹட்டேன் அங்கே காக்கில் ராக்குவோம் பார்த்துக்கிட்டு இங்கே இருந்தா.
கண்டிப்பா உடனே அடிக்கிறேன் சரியா?
பாதுகாப்பு சம்மந்தமாக வந்து உங்களோட அந்த
பாதுகாப்பு சம்பந்தமான ஏதாவது உங்களை எந்த ரோடு அப்படியா தேவையா அப்படி தேவையா நாங்கள் அதை அது சம்மந்தம் அறிவிக்கிறதுக்கு
நான் கேட்டேன்
வன அந்த என்னது இந்த காட்டு பக்கங்கள் அப்படி ஒரு பாதுகாப்பு
நீங்கள் போகிற ரூட்டு
என்ன.
உங்களுக்கு தேவை தானே பின்தொடர்வதற்கான.
ஓ
அதால் உங்களோட பாதுகாப்பு சம்மந்தமாக அதை வலுப்படுத்துறதுக்காக உங்களோட வந்து எந்த
ம்
எந்தெந்த ரூட்டால் போக போகிறீங்க?
ரூட்டால் இப்போ போகிற ஆரம்பிச்சிருக்கீங்க?
நான் இப்போ இன்றைக்கு பிறந்தேன் போவேன்.
ஆரம்பிச்சிருக்கீங்க.
இதே பறந்து பறந்து பண்ணி
ஏனைய ரூட்டெல்லாம் போகிறீங்க?
ஏனையன் ரோடு. எனக்கு எங்கே பிரச்சனை வரும்னு சொன்னால் முன்றாயில இருந்த ஒரு யானை அந்த அந்த காடு தான், அதுதான் பிரச்சனை வரும்.
ஓ, அந்த காட்டுப்பகுதி தானே. ஓ, அங்கால காட்டு பகுதியில் அது அந்தந்த போலீஸ் ஏரியாக்கள் அவங்க பார்த்து கொள்வாங்க.
ம்
நாங்கள் இங்கேருந்து மெசேஜ் கொடுத்துட்டா தான் ஒரு போலீஸையும் கொடுப்போம். அந்தந்த ஏரியாக்கள் உங்களை கண்காணித்து கொண்டே இருப்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாத வகையில் உங்களை கண்காணித்து கொண்டே இருப்பாங்க எப்பயும்.
நன்றி அண்ணா.
ஓ, பண்டதிருப்ப விட போனீங்க?
நான் பண்டத்தரிப்பு பனிப்புலம்.
பனிப்புலம்.
பனிப்புலம், tamil bros பனிப்புலம்.
ம்
இன்றைக்கு இருந்து இதால் போய் இதால் இந்த ரோட்டால் போகிறீங்க, ஏனே ரோட்டால் போய் போய் படுத்து பறந்து மட்டும் போகிறீங்க.
ஏனையனால தான் போகிறேன் நான், பிறந்தன் போகிறேன். ம் நாளைக்கு வலிக்கிறோம்.
பறந்துல அங்கே தங்கி அப்புறம் நாளைக்கு
ஏனென்றால் ரெண்டு நாள் பயணத்தை ஒரு நாள் செய்கிறதால நாளண்டைக்கு வலிக்கிடுவோம்.
ஆ
தங்குற இடங்களெல்லாம் தீர்மானிச்சிருக்கீங்க தானே?
ஓ
போகிற ரூட்டில் நாங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்தந்த ஏரியாவுக்கு மெசேஜ் கொடுக்கலாம்.
ஆ ஓ சரி
போட்டோ எடுங்க. இங்கே இங்கே
பயணம் வீடியோ வாழ்த்துக்கள்.
நன்றி. எப்படி இருக்கிறீங்க?
என்ன மாதிரி என்ன மாதிரி இன்றைக்கு இந்த எங்கே போவீங்க? இந்த இடத்துல போவீங்க?
இன்றைக்கு இந்த பிளான் படி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் நடக்க பிளான் போட்டிருக்கேன். அது கொஞ்சம் ரிஸ்கான பயணம் தான். ஆனால் இந்த நேரம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண நினைக்கிறேன். மழை வராம விட்டா சரி.
முழு பேர் என்ன? முழு பேர்
சிவானந்தன் பவிஷ்டர்.
சிவானந்தன் பவிஷ்டர்.
பவிஷ்டர்
பவிஷ்டர் சிவானந்தன் பவிஷ்டர்.
சரி, நன்றி.
ஏற்கனவே நடந்து பிராக்டிஸ் எடுத்து உங்களுக்கு ஒரு தெரியும். ஒரு நாளைக்கு
ஓ டெய்லி நான் இப்போ நார்மலாக உடம்பு குண்டா இருந்து குறைச்சதால ஓரளவுக்கு நடப்பயிற்சியாலும் குறைச்சி நான் கூட காய்ச்சனா
வெற்றிகரமாக இந்த நிகழ்வு
முடிக்கணுமே. வேற எங்கடா ஜிம் நண்பன் கதைகள் சொல்லுங்க. நண்பன்
என்னது நமக்கு தெரியாத கதையில.
அதான் அவ்வளோதான்.
வெற்றிகரம் தான் எங்களுக்கு முக்கியம்.
அடுத்த நண்பன் அடுத்த நண்பன்
பயணத்தை முடிக்க வாழ்த்துக்கள். ஸ்டார் ஜிம்மால
ஸ்டார் எங்கட பண்டத்திருப்பு ஸ்டார் ஜிம்மா சொல்றேன்.
பண்டத்திருப்பு ஸ்டார் ஜிம்மா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு
முடிக்கிறோமா?
முடிக்கிறோம். வந்து முதல்ல இருந்து உடம்பு எடுக்கிறேன். என்ன
பழையபடி ஒர்க் அவுட் செய்து
வரைக்கும் சல்லை இல்லாம வரைஞ்சிரியா?
ஏன் வேற சல்லை ஒன்றுமே இல்லாம தான் போறோம்.
வாக்கிங் வேற
வாக்கிங் வேற
ம்
ஜிம் எதுவும் இல்லை நினைக்கிறேன்.
ம் அதனால் இப்போ போகிற மாவட்டங்களில் மரம் நட்டுட்டு போனோம் ஒவ்வொரு மாவட்டங்களும். ஆனால் என்னால் மலை மாவட்டங்கள், அதாவது மலை மாவட்டங்களுக்கு போக முடியாமல் போயிட்டுது. எப்படி மாலை போடுறாயோடாப்பா? என்னடாப்பா என்னடாப்பா நண்பன்
உயிர் நண்பனா இருக்கிற நண்பன் போய் வேற என்னையும் வாழ்த்தி அனுப்பத்தானே வேணும். ஏன்னா தெரியும் நண்பன் வெற்றியோட வருவானண்டு
நம்புறதானே அதுபோலாம் காணக்கூடாப்பா நண்பன்.
சரி அப்படியா பார்த்து போட்டு வா.
இவனை கூட்டிக்கிற வாரம்னு சொன்னோம்டா.
அவன் வாரம் தான் சொல்லியிருக்கானு. எந்த பக்கத்தால வாரம்னு தெரியும். வாரியோடா வா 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 இடையில வா சரியா. nallur கந்தசுவாமி கோயில இருந்து தேங்காய் உடைச்சிட்டு இந்த பயணத்தை
தொடர்ந்து எத்தனை நாளைக்கு பிளான் பண்ணுவீங்க தெரியாது தெரியாது.
தெரியாது
அது போய் வரோம். நல்ல நல்ல விஷயம். ஓகே, நன்றி. இந்த tamil bros வந்து
வெற்றியாருணுமா?
பாருங்க, இப்போ வந்து நடைபயணம் வந்து எல்லாம் சுற்றி வர போகிறார். உண்மையில ஒரு நல்ல விஷயம். அதே ஒரு யூடியூபராக இருந்து கொண்டு அந்த நடைபயணத்தை ஏற்படுத்தியதற்கு அவருக்கு நன்றி சொல்லிக்கொண்டு நல்லதாக போய் வரணும். வாழ்த்துக்கள். மேலே ஒரு இப்படி எல்லாரும் அந்த நாடு பூராவும் ஒரு போயில்லை, சுற்றி வந்திருக்கிற வழியாக அந்த மலைநாடுகளுக்கு போயில்லை. இடையில நான் உங்களை சிலையை சந்திப்பேன். அப்போ கண்டு இந்த இடத்துலேருந்து நான் தொடர்பில் உங்களை அந்த இதில் பார்த்து.
நாங்கள் வருவோம்.
நன்றி.
சரி, ஓகே, நன்றி.
வலிக்கிறேன்
ஓகே ஓகே.
ஓகே ப்ரோ, வாழ்த்துக்கள்.
நண்பன் பா, போவோம் பா.
அரோகரா.
வா, அரோகரா nallur murugan அரோகரா.
இவ்வளவு இவ்வளோ இவ்வளவு இவ்வளவு யூடியூபர்ஸுக்கு மத்தியில் இவர் நடைபயணத்தை ஆரம்பி.
ஓகே, tamil bros போறது
ரைட்.
எல்லாம் பரதம் போகலாம். வேகமாக தான் நடக்கிறார்.
இருக்கா?
வேகமாக நடக்கிற மாதிரி பரந்தன் ஆள் வச்சு பாப்போமா? பரந்தன் ஆள் வச்சு பாப்போம் எப்படி போறான்னு.
ஆப் ஆன் பண்ணு. எங்க போனை கொண்டு வா, போனை கொண்டு வா, வா கொண்டு வா.
ஆ ரைட், அப்படிதான் விஷயமா.
வேணும்
நண்பன் எங்க மட்டும் போக போறியா? அப்போ வாரம் போங்க, வாரம் போங்க
அவன் வர மட்டும் வரட்டும். ம், எங்க அந்த சப்பாத்துக்காரங்கள் வர்றாங்களா?
அங்கே இருக்குது.
கொண்டு வருவாங்களா?
வருவாங்களோ தெரியல.
ஆ ஆ கலாய்க்குதா?
ப்ரோ. கொஞ்ச தூரம் போய் கலக்குது ப்ரோ.
என்ன இதை கலாய்க்குதாங்க?
ஓகே, நம்ம தமிழ் ப்ரோ ஓடிய ஜனங்கள் வேற வெற்றி காட்டுவோம். மாறன்
எங்க அந்த சப்பாத்துக்காரங்கள் வர இல்லையாக்கா?
அங்கே இருக்கு.
சப்பாத்தி போட போய்
வருவாங்கல்லானே.
சப்பாத்து போட்டு தானே வேணும்.
கடமை.
சப்பாத்துலாம் அப்படி தான் போகிறோம். கால் தேவையே போகிறோம்.
ஓ, எங்க சப்பாத்து?
தாக்களை காணையில்.
ஆ ஓகே, வருவாங்க. அண்ணன் சப்பாத்து தராம தான் தலை வருங்காலம் நான் வந்துட்டு இருக்கேன்.
ஆனால் எதுக்கால போய் செம்மணி ரோட்டுக்கு சங்கிலி அந்த அதில் அந்த சரி ஓகே.
ஓ, சங்கிலியன்சிலே பக்கத்தால் அப்படியே திரும்ப.
வெறும் கால் நடக்குதான். தமிழ் ப்ரோ நான் வெறும் கால் தான் நடக்கிறேன்.
ஏ, நீயும் வருங்காலா?
வெறுங்காடு நடக்கும். nallur Kandaswamy கோயில் இருந்து தானே ஆரம்பிச்சிருந்தாங்க. அதால வெறுங்காடு தான் நடக்க வேணும்.
ஓகே, வாழ்த்துக்கள் ப்ரோ.
ம்
கோயிலிருந்து தானே ஸ்டார்ட் பண்ண வெறும் கால் அங்கே ஷூவை கொண்டு போகிறாங்க. இதை கொண்டு வந்து எவ்வளோ தூரம் நடக்கணும்னு பார்ப்போம். இப்போவே கழிக்குது.
<laughs>
இப்போ எனக்கு வாட்சலாக தொடங்கிட்டு இப்போதான் கிட்டத்தட்ட எத்தனை எத்தனை ஸ்டெப் வச்சுப்பீங்க இப்போ?
தெரியல, சொல்ல தெரியல.
கோச் கட்டல
வாட்ச் இல்லை எனக்கு, ஃபோன்லாம் பார்க்கணும்.
கிட்டத்தட்ட ஒரு
பாயா.
பாய் பாய் பாய். ஏய், அவங்க அடிக்கிறியா இருக்கா? கொஞ்சம் ஃபோன் போய்க்க. தண்ணியோட தண்ணியை தர்றீங்களா? நண்பன் தண்ணி தர தாங்க.
தண்ணி கொஞ்சம் கீட்டா இருக்கேன்,
தண்ணி குடியா.
குடிங்க குடிங்க.
ம்,
இந்தா இந்தா
காணும் காணும் கணக்கு தண்ணி குடிக்க கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் குடிக்கணும். நீங்கள் குடிங்க. சரி போயிட்டு வரேன். என்ன ஆளை கடி என்னென்னு சொன்னால் அவங்களோட சப்பாத்து கொண்டு வந்து ஓடியாங்க, அங்கே நிற்கிறாங்க.
அடிக்கிறேன்.
அவங்கள கூட்டிக்கொண்டு தான் போகணும். கூட்டிக்கொண்டு சப்பாத்து எடுக்க போகணும்.
ஆ
வர்றாங்களா?
ம்,
அது சீக்கிரமாக இருக்கும்.
இங்கே வேறங்க நல்லூர்ல இருந்தால் இந்த பயணம் ஆரம்பமாக இருக்குது. நண்பன் வந்து கொண்டு இருக்கு. எவ்வளோ தூரம் பெறுவீங்க?
பாவம் ஏழு மணி வரை என்ன வரும், ஏழு மணி வரை வந்து சப்போர்ட் கொடுப்பேன்னு பார்க்குறேன் தமிழ் ப்ரோக்கு.
ஆ ஆ ம் அப்போ எவ்வளோ தூரம் நீங்கள் நடக்க போகிறீங்க?
நான் உங்களோட பிறந்த மாதிரியே வருவேன்.
பிறந்த நிறைய வர போகிறீங்களோ? ஆ, அப்போ எவ்வளோ தூரம் வர்ற ரெண்டு சூ இல்லை.
உண்மையா செருப்பு இருக்கு.
ஆ நண்பரும் பெறப்போறாரா பார்ப்போம். இதுக்காக நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால செம்மணி ரோட்டுக்கு போக போகிறோம். இதுக்காக தான் போகணும் நாங்கள். இதுக்காகவே அப்படியே அதாவது நல்ல ஒரு நுழைவாயில் இருக்குதானே, அதை உங்களுக்கு நான் காட்டுறேன். உண்மையாக சந்தோஷமாக இருக்குது. போக போக தான் எங்களுக்கு களைப்பு தெரியும்.
உங்க அதில் அது பாவி அங்கே தென்னிய தென்னில் எத்தனை எட்டுண்டு
ஆ என்ன
ப்ரோ வணக்கம். அப்போ அவர் இது இது அவருக்கு
புதுசுவானேன்ட்டு.
இல்லை இல்லை சாக்ஸ் நான் போடுறேன். அப்படி இல்லை, போட போடுறேன், நான் போடுறேன்.
இப்போ நான் ஷூ வந்துருக்கு.
இல்லை சூக்கார தம்பி எங்கிற அவன்
அங்க இருந்து நடந்து வந்து அழைச்சி போட்டோம்.
சரி,
இப்போதான் நண்பன் சப்பாத்து கொண்டு வந்த வாங்கி.
ஒரு கிலோமீட்டர் தள்ளி கலைச்சி பிடிச்சி கொண்டு வந்த.
எவ்வளோ வரும்? கொஞ்சம் தூரம் தான்.
நாங்கள் மண்ணாலேருந்து வரோம்.
ஆ
மண்ணாலேருந்து வரோம்.
செம்மணி மணி போட்டானா போறேன். சரி, சந்தோஷம். என்ன சந்தோஷம். ஓ வரேன், கிட்டல வருவேன்.
அங்க வந்து நிக்க போறேன்.
நல்லா
வாங்க.
எப்படி சும்மா இருக்கீங்க? நல்லது.